Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கோயில் திருச்செந்தூர் முருகர் கோவிலில் முதல் முறையாக தமிழில் குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. இதை தமிழ் அமைப்புகள் மற்றும் ஒரு சில கட்சிகள் பல்வேறு போராட்டத்துக்கு மத்தியில் முதல் முறையாக அதை பண்ணியிருக்காங்க.
அதாவது தமிழ்நாட்டில் இது தமிழ்நாடு தானா? பேரே வந்து நம்ம ஆளுக்கு வந்து தமிழ் கடவுள் முருகன். அவனுக்கு வந்து நம்ம வந்து குடமுழுக்கு நடத்துறது, அதில் தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி போராடுற நிலைமை இருக்குல்ல, அது எவ்வளோ கேவலமாக இருக்கும் நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறத யோசிச்சுக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தமிழர்களிடம் இருக்கா அப்படிங்கிறதுக்கு இந்த போராட்டங்கள்லாம் வந்து ஒரு சான்று. தமிழர்கள் என்ன லட்சணத்தில் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். பேர் தான் தமிழ்நாடு. இந்த ஏதோ படத்தில் சொல்லுவாங்கல்ல, மாப்பிள்ளை நீங்கள் தான் சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி, அதை மாதிரி பேர் தான் தமிழ்நாடு, தமிழர்கள் நாடு.
சட்ட
ஆனால் வந்து தமிழர்கள்ட்ட ஆட்சி அதிகாரமும் கிடையாது. நம்ம இறைகிட்ட வந்து அந்த மொழியும் இல்லை, தமிழும் இல்லை, அவனிடம் தமிழ் போய் சேரல. இந்த வகையில் இப்போ வந்து இந்த நடந்திருக்க நிகழ்வு முழுமையாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது. வெளியே ஊடகங்கள் எல்லாமே வந்து அந்த நான் ஏற்கனவே சொல்லுவேன்ல, திமுகவுடைய ஐடி விங்குகள்கிட்ட இருந்தால் வந்து ஸ்கிரிப்ட் வருது, டைட்டில் என்ன வைக்கணும் என்னன்ட்டு. அதுக்கு வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சுருக்காங்க, எடிட்டர்கள்லாம் இணைச்சி வச்சு இதை போடுங்க, இன்றைக்கி விவாதம் இதை பண்ணுங்கன்ட்டு எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், உத்தரவு, ஒன் ஒன் வேர்ல்டு ஒன் ஆர்டருங்கிற மாதிரி இது வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாடு மீடியாக்களை ஒன்று ஒரே ஒரு IT wing வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு.
ம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது,
ஆமாம், அந்த மாதிரி இவங்க வந்து தமிழில் குடமுழுக்கு நடந்தது நடந்தது அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து ஊடகங்களில் காட்டுறாங்க அப்படின்னு. ஆனால் நிஜத்தில் வந்து அப்படி முழுமையாக நடத்தப்படவில்லை. அது வந்து பேருக்காக கணக்காட்டுறதுக்காக கீழே இருந்து நம்ம ஆளுங்களை வச்சு கணக்காட்டுற மாதிரி அந்த சத்தத்துக்கு நடுவில் இதை வந்து ஒரு பக்கம் ஓத விட்டு அப்படி முடிச்சுக்கிட்டாங்க. நம்மளுடைய முதன்மையான கோரிக்கை வந்து மேலே வச்சு அது செய்யணும், அது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த சமயங்களில் ஏதோ ஒரு பாடல்லாம் போட்டு அப்படி மாதிரி ஒரு மாதிரி அது தமிழில் தான் நடந்ததா அப்படிங்கிறத நம்ம பக்தர்கள் உள்வாங்கிறதுக்காக ஆ ஆ ஆமாம் அப்படி ஒரு மாதிரி கொண்டு போய் நடத்திட்டோம் அப்படின்ட்டு.
மக்களுக்கு சந்தேகமுற்ற அளவு இல்லாமல் அப்படியே பண்ணுறது
இதுக்கு முதன்மையான காரணம் என்னென்னா, சேகர் பாபு அப்படிங்கிறவர் வெளிப்படையாக பேசலாம். சேகர் பாபு அப்படிங்கிறவர் ஒரு தமிழர் இல்லை, தெலுங்கர். தெலுங்கருக்கு இயல்பாக வந்து தமிழில் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை, அவர் விருப்பமும் இருக்காது.
அவசியம்.
அப்போ அவங்களுக்கு இயல்பாகவே அவ இவர்களுடைய இன்னொரு மெயின் ஆட்களான ம சமஸ்கிருத ஆட்கள் தான் வந்து இவர்களுடைய இது முதன்மையான உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே. தமிழர்களை வந்து ஒரு நடிகர் கூட பேசியிருந்தார், நடிகர் பார்த்திபன் அவர் தான் ஒரு காணொலியில். அவங்க வீட்டில் வந்து பசங்க இங்கே வளர்றாங்க. இப்போ நம்ம மும்பையில் வளர்ந்தோம்னா இயல்பாகவே ஹிந்தி மராத்தி வரும், பே பேசுவோம்.
ஹிந்தி பேசுவோம்.
அப்போ ம உரையாடலில் வீட்டில் மராத்தி வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது சொல்கிறது அதே மாதிரி அவங்க தந்தை வந்து சொன்னாராம், அரவத்தில் பேசாதே அப்படின்னு. தமிழ் மொழியை அரவம், பாம்பு இப்படி வந்து அதை தமிழ் மொழியில் பே தமிழில் பேசாத.
ம்.
அது மகிழ்ச்சி. நீங்கள் உங்கள் தாய்மொழியில் பேசணுங்கிற சொல்கிறது மகிழ்ச்சி. அதுதான் நான் வரவேற்கிறேன். அப்படி இருக்கிறதா சரி. உங்கள் தாய்மொழியை எந்த காலத்திலும் யாருக்காகவும் எவனுக்காகவும் எந்த அரசியல் அதிகாரத்திற்காகவும் அரசியலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் தெலுங்கர்களாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். அந்த அடையாளத்தோடு எதிர்த்து நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், உங்களுடைய சுய உரிமையை பெறுங்கள். கன்னடர்களும் அதே போல், மலையாளிகளும் அதே போலவே. நம்மளாம் சகோதரர்கள் தான். வந்து நட்பு பாராட்டுறதுல ஒரு இது இல்லை. எங்களுக்காக நீங்கள் வந்து தமிழர்களாக மாற வேண்டியதில்லை, உங்களுக்காக நாங்கள் திராவிடர்களாக மாற வேண்டியதில்லை. அப்படியே நம்ம இருப்போம். இப்போ அவர் சொன்னது அப்படி வீட்டில் பேசுகிறத தமிழை வந்து அரவம் அப்படின்னு குறிப்பிட்ட வார்த்தையை கேட்டேன். அவருடைய வாயிலிருந்தே அவர் சொன்ன வார்த்தை.
அவர்களுக்கு அரவம் அது.
அப்போது இவர்களுக்கு எல்லாமே இயல்பாகவே வந்து தமிழ் முக்கியமாக சமஸ்கிருதம் முக்கியமான இவர்கள் சமஸ்கிருதம் பக்கம்தான் நிற்பார்கள். அதுதான் சேகர் பாபு செய்வதும். முதல்ல தமிழர்களுடைய மெய்யியல் துறை இது. இது அறநிலைத்துறை, இந்த அறநிலைத்துறைன்னு சொல்கிறத விட தமிழர்களுடைய வழிபாடு மெய்யியல் துறை. அதுக்கு வந்து தமிழர்கள் தான் இருக்கணும்.
ம்.
அதில் ஒரு தெலுங்கர் சேகர் பாபுவை வந்து அதுக்கு அமைச்சராக போட்டால் அது இப்படி தான் நம்ம வந்து போராட வேண்டியிருக்கும். சேகர் பாபு வந்து என்ன சொல்கிறாரு, தமிழிலும் நடத்தப்படும். என்ன வெங்காயம் தமிழிலும் நடத்தப்படும்? இது எங்கள் முருகன், எங்கள் ப எங்கள் முன்னோர், அவன் எங்கள் முப்பாட்டன், எங்கள் சாமி, அவனுக்கு தமிழில் தான் நடத்தணும். நீ என்ன வெங்காயம் வந்து எங்களுக்கு தமிழிலும் நடத்தப்படும்? இப்படிலாம் தமிழர்கள் வந்து கடைசியில் கேள்வி எழுப்பி போட்டு வெளுத்த உடனே அதனால இப்போ வந்து வழிக்கு வர்றாங்க. நான் இதை வந்து பல காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த திராவிட கூட்டத்தின் பேச்சை கேட்டுக்கொண்டு நம்மளுடைய தொன்மையான அடையாளங்கள், நம்மளுடைய வரலாற்று சான்றுகள், தமிழர்களுடைய தொன்மை சிறப்பு எல்லாத்தையுமே உள்வாங்கி இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழடி போல தோண்டினா வர்றது மாதிரி இன்னும் கீழடிக்கு கீழே நிறைய இருக்குது. அதை மாதிரி இன்னைக்கு வெளியே இருக்கிற சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவை கோவில்கள் தான் முதன்மையானது. நம்மளுடைய மன்னர்களுடைய அரண்மனை எல்லாமே வந்து போர்கள்லையும் எதிரி நாடுகள்லையும் சகோதர சண்டைகள்லையுமே இவங்களே அழிச்சுக்கிட்டாங்க. ஆனால் கோவில்கள் மட்டும்தான் நின்று இருக்கு. அதனால தான் ராஜராஜ சோழன் வந்து கோவிலை கட்டினா கோவிலை சுற்றி கல்லில் எல்லாம் கல்வெட்டுகள் எழுதி வச்சான். ஏன்னா அதை தகர்க்க முடியாது, தகர்க்கிறவனுக்கு பயம் வரும் அப்படிங்கிறனால. ஆனால் அரண்மனையை எளிதாக தகர்த்தரலாம். அப்போ அந்த கோவில்களை நம்ம இந்த திராவிட பயல்களோட பேச்சை கேட்டு நாம் வந்து அங்கே உள்ளுக்குள்ளே போகாமல் இருந்தோம். இவ்வளோ நாள் நாத்திகம் பேசிக்கிட்டு நாம் வந்து கோவில் இல்லை, கடவுள் இல்லை, சாமி இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அது நம்மளுடைய தொன்மையின் சான்று. அங்கே தான் போய் நீங்கள் வரலாறு படித்து பாருங்கள், கல்வெட்டை படிங்க, கல்வெட்டில் தான் உண்மைகள் இருக்குது, என்ன இருக்குது, நீங்கள் யார், உங்கள் முன்னோர்கள் யார், எல்லாம் இருக்குது. இந்த கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தவர் யார்? இன்னைக்கு பறைகளில் சொல்கிறாங்க அதுன்னு இதுன்னா. ஆனால் கோயிலில் த ராஜராஜ சோழன் கோயில் இப்போ பெரிய கோயிலில் முதன்மையான ப பூசாரியே வந்து ஒரு பெரும்பறையன் தான்.
அப்படி வந்து கோவிலில் அப்படி சிறப்பாக இருந்தவன் எப்படி வந்து பின்னாடி ஒதுக்கப்பட்டான்? அவனும் கோயிலை விட்டு வெளியே போனா, வெளியே விரட்டினாங்க, தமிழ் வெளியே போச்சு. தமிழர்கள் தமிழ் பூசாரிகள் கோவிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த வரைக்கும் தமிழ் உள்ள இருந்துச்சு. தமிழ் தமிழர்களை வெளியே விரட்டினா தமிழ் வெளியே போயிடும். இன்னை வரைக்கும் நம்மகிட்ட அதிகாரம் இல்லை, தமிழ் உள்ள போல. தமிழர்களிடம் என்னைக்கு அதிகாரம் வருகிறதோ அன்னைக்கு இயல்பாகவே தமிழ் உள்ள போகும். இன்னைக்கு இப்போ இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒதுங்கி இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் திராவிடத்தை நம்ம மறுபரிசீலனை செய்ய ஆரம்பித்தோம். திராவிடத்திற்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற உண்மையை நம்ம உணர ஆரம்பித்தோம். அப்போ திராவிடம் சொல்றதுக்கு எல்லாம் நேர்மாற நம்ம யோசிச்சு இப்போ வந்து நம்ம வந்து நம்ம கோயில்களுக்கு ஒவ்வொரு கோயில்களுக்குள்ளேயும் நம்ம வந்து போகிறோம். அப்போ போகும்போது வரலாறு மீட்டெடுக்கப்படுது. அப்போ நம்ம தமிழர்கள் இன்னைக்கு வந்து நாம் தமிழருடைய வரவுக்கு பிறகும் பேமணியரசன் ஐயா போன்றவர்களுடைய முன்னெடுப்பு, தெய்வ தமிழர் பேரவை, அந்த அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட பல அமைப்பை சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர் தோழர்கள், சுரேஷ் பாபு ஏதோ பேர், இப்படி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் தன்னார்வலராக வந்து வேலை பார்க்குறாங்க. தமிழை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி பலருடைய முன்னெடுப்பின் காரணமாக தமிழர்கள் இன்று நம்மளுடைய முன்னோர்கள் கட்டிய கோவிலுக்குள் நம்ம போக ஆரம்பித்த பிறகு அவர்கள் இது நாள் வரைக்கும் தமிழ் கோயிலுக்குள்ள தமிழ் வராது வராதுன்னு உருட்டிக்கிட்டு இருந்தவங்க நம்ம உள்ள போய் என் சாமிக்கு நீ வந்து தமிழில் சாமியை கும்பிடுறதுக்கு வழி ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னோடனே நடக்குது. இன்னைக்கு அவன் தமிழிலும் நடத்தப்படுங்கிற சொல்கிற நிலை வந்திருக்குல்ல, இது ஒரு வகையில் த இதை யோசிச்சு பார்த்தா அவமானம்தான். ஆனால் இந்த நிலையை சொல்றதுக்காக நம்ம வந்திருக்கோம்ல, நம்ம இதை சொல்லாம நம்ம வந்து ஒதுங்கி இருந்தோம்னா அவன் வந்து சன்ஸ்கிருதத்தில் தான் நடத்திக்கிட்டு இருந்திருப்பான். அவன் எப்பவுமே வந்து ஒரு பொருளுக்கு உரித்தானவன் இல்லை ஒரு வீட்டுக்கு சொந்த ஒரு சொத்துக்கு உரித்தானவன் விலகி நின்னான்னா கண்ட பயலும் வந்து அதில் வந்து குடியேறி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான்.
உரிமை கொண்டாடுவோம்.
அப்போ உரித்துள்ளவன் போய் நிற்கணும். அதை தான் இனிமேல் வர்ற காலத்தில் தமிழர்கள் செய்ய வேண்டியது.